நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நம் முதற்கண் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு கல்வி நிகழ்ச்சி. அதாவது நம்ம ஊர்லேயும் நம்ம ஊரை சுற்றி இருக்கிற கிராமத்துலேயும் நல்லா படித்து சிறப்பான மதிப்பெண்கள் எடுத்து பத்தாம் வகுப்பிலும் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் சிறப்பான மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவியருக்கு ஒரு பாராட்டு விழா. அது திரு அறநெறி குழு, அந்த குழுவால் நடத்தப்பட்ட ஒரு பாராட்டு விழா. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்டத்தாய் என்ற திருவள்ளுவரின் திருக்குறளுக்கு ஏற்ப இங்கு வந்த மாணவ மாணவியரை காட்டிலும் அவர்கள் பெற்றோர் முகத்தில்தான் பூரிப்பும் பெருமிதமும் அதிகமாக இருந்தது. அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பரிசும் ஷீல்டும் கதராடையும் அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. உடன் வந்த பெற்றோர்களுக்கும் கதராடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அண்ணன் பழனியப்பன் அவர்கள் மற்றும் ஆனந்தம் ஜவுளி உரிமையாளர் ஆனந்தம் தங்கவேல் அவர்கள் மற்றும் மதிய அவர்கள் அனைவரும் இந்த விளக்கினை ஏற்றி தருமாறு கலைக்குமார் அவர்கள் அவர்களை விளக்கேற்றி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
குத்து விளக்கு மணி விளக்கு எங்கள்.
இருப்பது சொல்லக விளக்கது சோதியில் உள்ளது, பள்ளது விளக்கது பலதும் காண்பது, நல்லது விளக்கது நம சிவாயவே.
நன்றி. ஒரு அருமையான இறைவணக்க பாடலை பாடி தந்த ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக இந்த விழாவிற்கு
சேர்ந்த அனைவருக்கும் நமது நிகழ்வாக அனைவரும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு சுமைகளுக்கு இடையே படித்து பல மதிப்பெண்கள், நல்ல மதிப்பெண்களை பெற்று நாம் இந்த தேர்ச்சி பெற்று இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு படித்த அனைவரையும் முதலில் அந்த மாணவ மாணவியர்களையும் அவர்தம் பெற்றோரையும் எங்களது அறநெறி குழுவின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இதற்கிடையே திரு கலைக்குமார் அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்களையும் நமது அறநெறி குழு வருக வருக என்று வரவேற்கிறது. தலைவர்களாக இருந்த திரு ரோட்டரி பழனியப்பன் அவர்களை நமது அறநெறி குழு வருக வருக என்று வரவேற்கிறது.
இதை படிச்சா மட்டும் போதுமா? நான் கேட்கிறேன், படிச்சவங்க நிறைய பேர் டாக்டர் படிக்கிறாங்க, இன்ஜினியர் படிக்கிறாங்க, எல்லாரும் சிறப்பா இருக்காங்களா?
இல்ல, அது தெரிஞ்சுக்கலாம்.
நீயே மாண்புகள் நீயே என் தமிழ் தாய், வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடு நிலையில் உனை.
பெற்றோர்களை விட ஆசிரியர்களுக்கு தான் பெரிய பங்கு இருக்குது. நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு அந்த அளவுக்கு நமக்கு வழிவகுத்து கொடுக்குறவங்க ஆசிரியர்கள். அந்த வழியில்
அதற்கு நீங்கள் தயாராகணும். நம்ம வந்து விழா சடங்குன்னா அஞ்சு லட்சம் செலவு பண்ணுறோம், காதணி விழான்னா அஞ்சு லட்சம் செலவு பண்ணுறோம். அதுக்கெல்லாம் நம்ம மனம் தயாராகிடுது. ஆனால் படிப்புக்குங்கிறப்போ கொஞ்சம் தயங்குறோம்.
சரி, நல்லா நீங்க வந்து எதிர்காலத்துல என்ன படிக்கலாம், எப்படி என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
நீட் ஒன் இயர் கோர்ஸ் ஜாயின் பண்ணிருக்கேன்.
வாழ்த்துக்கள். நல்லா படிச்சு நல்லா பெரிய லெவலுக்கு வரணும். நீங்க இப்பவே வந்து எப்படின்னா கல்வி இல்லாம இந்த உலகத்தை ஒன்றும் பண்ண முடியாது. கல்வி தான் நம்ம வந்து உயர்த்தி தரும். ரொம்ப நன்றி. அடுத்து கொடுக்க முடியும். எப்படி வரிசையா கொடுக்காம நீங்க என்ன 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 மார்க் வாங்கி பேர் என்ன?
நான் என் பேர் சண்முகப்பிரியா.
என்ன மார்க் வாங்கிருக்கீங்க?
நானா நானூற்றி நாற்பத்தி ஏழு.
தமிழ் வழியா ஆங்கில வழியா?
தமிழ் வழி.
சரி, அடுத்து என்ன படிக்கலாம்?
பிஎஸ்சி பிசிக்ஸ் எடுத்து குரூப் டூ எக்ஸாம் கிளியர் பண்ணலாம்னு இருக்கேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம். நல்லா படிச்சு நல்லா பெரிய லெவலுக்கு வரணும். அடுத்து ஆ, தம்பி எங்க இருந்து வரீங்க? மதுக்கூர்ல இருந்து எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? பிரைஸ் கொடுக்குறாங்க. நீங்க என்ன வந்து உங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க நீங்க என்ன சாதனை செஞ்சிருக்கீங்க? பாக்ஸ்ல மின்னல் வேக கணிதத்துல நொடி பொழுதுல பதில் சொல்லிருக்கீங்க கணிதத்துல, அதாவது கூட்டலையும் கழித்தலையும், அப்படிதானே? சரி, ரொம்ப நன்றி. இன்னும் வந்து உங்களுடைய திறமையை வளர்த்துட்டு இன்னும் எதிர்காலத்துல ஒரு பெரிய மேதை, அதாவது கணித மேதை ஆகிறதுக்கு எங்களுடைய அறநெறி குழுவானது உங்களை வாழ்த்துகிறது. ஆ, சொல்லுங்க.
கரம்பக்குடி.
கரம்பக்குடி. ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதாவது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான் நம்ம செய்யறோம். ஏன்னா நீங்க உங்களை நம்பி தான் இந்த இந்தியா இருக்கு, இந்த தமிழகம் இருக்கு, உங்களை சுத்தி நாங்கெல்லாம் இருக்கிறோம், இந்த மக்கள் எல்லாம் இருக்கோம். ஏன்னா கல்வி மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? அறியாமையும் வறுமையையும் போக்கக்கூடிய ஒரே ஒரு கருவி அது கல்வி. அந்த கல்வியை நீங்க வந்து மற்றவங்க விட கொஞ்சம் நீங்க சாதனை செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களை நம்பி தான் நாங்க இருக்கிறோம். அதனால நீங்க பயப்படாம பதில் சொல்லலாம். ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
கிருஷ்ணா ஸ்கூலில் படிச்சிருக்கேன்.
ஆ,
அடுத்து வந்து இன்ஜினியரிங் போகலான்ட்டு இருக்கேன். இன்ஜினியர் இன்ஜினியரிங்.
அடுத்து என்ன படிக்கலாம் இருக்கீங்க? இன்ஜினியரிங் படிக்கலாம் இருக்கு. ஆ, உங்களுடைய முயற்சி வெற்றி பெறதுக்கு எங்களுடைய அறநெறி குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துகிறோம். வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.
மூவர் ரோட்லேருந்து வந்திருக்கேன்.
மூவர் ரோட்ல இருந்து வந்திருக்கீங்க. பேர் சொல்லுங்க.
கிருத்திகா.
கிருத்திகா. அப்பா என்ன பண்றாரு? அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் முருகையன்.
அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா சித்ரா.
ம், என்ன விவசாயமா?
ம்.
சரி சரி, பரவாயில்ல. ஒரு அரசு பள்ளி மாணவி. மார்க் என்ன சொல்றீங்க? மதிப்பெண் என்ன சொல்றீங்க?
நானூற்றி அறுபத்தொம்போது.
வெரி குட். ஒரு நானூத்தி அறுபத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க. ஒரு தமிழ் பள்ளிக்கூடத்துல, அது அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இவங்க வந்து மேல் மேல்நிலை பள்ளியில இன்னும் நல்ல மதிப்பெண்களை பெற்று இன்னும் வந்து ஒரு சிறப்பாக.
எஸ் ஹரிஸ், கற்காக்குறிச்சிலேருந்து வரோம்.
கற்கா கொச்சி. அப்பா பேர் என்ன? அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் சுப்பிரமணியன், அம்மா பேர் வனிதா.
ஆமா, என்ன பண்றாங்க அம்மா அப்பா? என்ன பண்றாங்க? அப்பா என்ன பண்றாரு?
ஃபார்மர்.
ஃபார்மர், விவசாயி. பரவாயில்ல. ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து இன்னைக்கு வந்து படிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய லெவலுக்கு வந்திருக்காரு. உங்களுடைய முயற்சி வந்து படிப்புல இருந்துட்டே இருக்கணும். நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு வரணுங்கிறது எங்களுடைய அறநெறி குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம்.
அப்பா பேர் தங்கவேல்.
அப்பா பேர் என்ன?
தங்கவேல்.
தங்கவேல். என்ன செய்யறாரு பாப்பா?
டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்காரு.
ஆமா, ஆனந்த ஜவுளி கடை வச்சிருக்காரு. சரி, அப்பா நம்பி மட்டும் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம சுயமா என்ன பண்ணணும்? நம்ம தொழில் புரிஞ்சு நல்லா படிச்சு மேல லெவலுக்கு நம்ம வரணும். சரி, எங்களுக்கு வந்து உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை அறநெறி குழுவின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆ, ஜீவா முருகேசன்.
அப்பா பேர் முருகேசன், கரம்பக்குடி.
ம், கரம்பக்குடி.
டுவெல்த்து முடிச்சிருக்கேன். டுவெல்த்து முடிச்சிருக்கேன்.
முடிச்சிருக்கீங்க. என்ன மதிப்பெண் எத்தனை எடுத்திருக்கீங்க?
ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு. அப்பா என்ன பண்றாரு?
கூட்டிட்டு
ஆமா, ஒரு ஒரு குளிர்பான கடை வச்சிருக்காரு.
அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
அம்மா அம்மா வந்து வீட்டு வேலை செய்யறவங்க. அந்த வீட்டு வேலை செய்யறவங்க வீட்டுல இருந்து இன்னைக்கு ஒரு பெரிய மதிப்பெண்ணை பெற்று இன்னைக்கு ஒரு பெரிய அபிஷேக்.
அப்பா பேர் வந்து ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். ம் ஆ சரி.
நான் புதுப்பட்டி ஊர். திருநாளத்தில் படித்தேன்.
ஆ வெங்கடாபுரத்துலையா?
இல்லை, ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன்.
விருந்தாவனத்தில் படிச்சீங்க. ஆ சரி. ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறீங்க. அது எதிர்காலத்தில் என்ன படிக்கலாம், என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
B Pharm.
B form. சரி, நல்லா படிச்சு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு எங்களுடைய அறநெறிக்குழுவின் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி.
அப்பா பேர் முத்துகிருஷ்ணன், கண்காணி ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன்.
ம் ம் சரி. ஆ சரி, அடுத்து என்ன படிக்கலாம்னு இருக்கீங்க?
இன்ஜினியரிங் பண்ணலாம்.
சரி, நல்லா படிச்சு பெரிய லெவலுக்கு வரணும்னு உங்களை அறநெறிக்குழுவான வாழ்த்துகிறேன். அடுத்த ம்
அரசினர் மேல்நிலைப்பள்ளி திருச்சிற்றம்பலத்தில் படித்தேன். அப்பா பேர் சுப்பையன்.
ஆ சரிம்மா. ஆ நல்லா வந்து எதிர்காலத்தில் என்ன படிக்கலாம்னு இருக்கீங்க?
BTech I T.
Ah BTech ID. பரவாயில்ல, நல்லா படித்து பெரிய லெவலுக்கு நீங்கள் வரணும். சமுதாயத்துக்காக நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணணுங்கிறத இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். உங்களை வாழ்த்துக்கிறேன். ம்
மார்க் வந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டு.
ம் ம்
சிக்ஸ்த்து டு டுவெல்த்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
சரி
அப்பா பட்டுக்கோட்டை பேங்க்ல ஒர்க் பண்ணுறாங்க.
சரி, Very good.
அம்மா எஸ்எம்சி டீச்சராக இருக்காங்க.
ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம அறநெறி குழுவானது அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. ம் ஆ வெரி குட். ஆ சொல்லுங்க.
அப்பா பேர் பாலகிருஷ்ணன்.
அப்பா பேர் பாலகிருஷ்ணன்,
ஃபார்மர். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. அடுத்து மே மே டென்த்து முடிச்சிருக்கிறீங்க.
டென்த்து முடிச்சிருக்கேன்.
அடுத்து உங்களை எதிர்கால திட்டம்ல என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
பயோமேக்ஸ் குரூப் எடுத்து காம்ப்ளிகேட் எக்ஸாம் எழுத போகிறேன்.
Very good. ஆ அதாவது இப்போ வந்து கணக்கு குரூப் எடுத்துட்டு அதில் வந்து படித்து முடிச்சுட்டு மேல்நிலை தேர்வுக்கு பிறகு அவர் போட்டித் தேர்வு எழுதி அரசு பணிக்கு போகிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணேன்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் வந்து ஒரு அரசு பள்ளி மாணவர் மாணவர் இவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை நம்ம தெரிவித்துக்கிறோம். அடுத்து
என் பேர் அவந்திகா.
ஆ ஆ
கரம்பக்குள்ளேருந்து வரேன். கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தேன்.
சரி.
டுவெல்த் முடிச்சிருக்கேன்.
உங்க பேர் அவ அவந்திகாவா? அம்மா என்ன பண்றாங்க, அப்பா என்ன பண்றாங்க?
அ- அம்மா பேர் ராஜாத்தி, அப்பா பேர் வந்து வெங்கடாச்சலம்.
ஆ ஆ என்ன எதில் வேலை பார்க்குறாரு?
எஃப்எல் டூவில் வேலை பார்க்குறாங்க. எஃப்எல் டூவில் எஃப்எல் டூவில்.
சரி சரி சரி, பரவாயில்ல. ஒரு தொழில் புரிகிறாரு. ஒரு அரசு பள்ளியில படிச்சு இன்னைக்கு வந்து கரம்பக்குடி அரசு பள்ளியில தரமா, அதுவும் கரம்பக்குடி அரசு பள்ளியில படிச்சு இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு மதிப்பெண் பெற்றிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம வட்டாரத்திலே கரம்பக்குடி அரசு பள்ளியில படிச்சு ஒரு பெரிய லெவலுக்கு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இங்க வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. மற்ற இப்போ கிராமங்களில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் மாணவர்களின் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால வந்து ஆசிரியர்கள் வந்து அவரை தனியாக கவனிப்பாங்க. அதனால மாணவர்கள் வந்து ஈஸியாக மார்க் எடுப்பாங்க. ஆனால் கரம்பக்குடி போன்ற நகரத்தில் இருக்கின்ற அரசு பள்ளியில வந்து மதிப்பெண் பெறுவது என்பது வந்து ஒரு எளிதான காரணம் இல்லை, காரியம் இல்லை. மாணவனும் படிக்கணும், அந்த அளவுக்கு பெற்றோர் உறுதுணையா இருக்கணும்.
என் பேர் சக்தி நிவாசினி.
ஆ
அப்பா பேர் அன்பரசன். வெங்கரிலேருந்து வரேன்.
ம்
ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன். ஐநூற்றி எழுபத்தி ஏழு மார்க்கு.
ஆ
அடுத்து இன்ஜினியரிங் பண்ண போகிறேன்.
ஆ பரவாயில்ல, நல்லா படிச்சு மார்க் எடுத்திருக்காங்க. நீங்க வந்து ஆ ஆங்கில வழியில படிச்சு இதுக்கு வெங்கரையிலேருந்து படிச்சிருக்கிறாங்க.
ஆ, ஆங்கில வழி.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் மேலும் அவர்கள் வந்து நல்ல ஒரு இடத்துக்கு ஒரு பதவிக்கு போகணும்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து
என் பேர் சாதனாஸ்ரீ.
சாதனாஸ்ரீ. அப்பா பேரு?
அப்பா இறந்துட்டாங்க.
அப்பா இல்லை. அம்மா அம்மா பேர் என்ன?
ஆனந்த்.
அவங்க இருக்காங்கல்ல, வந்திருக்காங்களா?
நர்சிங்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷமா. உங்க அதாவது அப்பா இல்லாம ஒரு பிள்ளைய வந்து நல்லா வளர்த்து நீங்க இந்த அளவுக்கு ஒரு மதிப்பெண்களை எடுக்க வச்சிருக்கீங்க அது அரசு பள்ளியில. இன்னும் வந்து உங்களுக்கு வந்து மேலே படிக்கிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு வழிகள் போக்குவரத்து வேணும்னா சொல்லுங்க, எங்களால் முடிஞ்ச உதவிகளை மட்டும் வழி காமிக்கிறோம். அவங்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அடுத்தபடியாக ம்
இருந்து வர்றேன். இப்போ டென்த்து படிச்சிருக்கேன். நானூற்றி எழுவத்தொன்று மார்க் எடுத்தேன்.
ஆ சரி, அரசு பள்ளி மாணவி பாகரங்குட்டியிலேருந்து வர்றாங்க.
இல்லை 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 அருணோதயாவில் படித்தேன்.
அறுபதாயிரம் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மேலே வந்து நீங்கள் என்ன நல்லா படித்து இன்னும் பெரிய லெவலுக்கு வரணுங்கிறத இந்த நேரத்தில் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ வரைக்கும் ஸ்டேட் போர்டில் தான் படித்தேன்.
ஆ சரி
லெவன்த்து வந்து சிபிஎஸ்சியில் மாறலான்னு சொல்லிட்டு இப்போ சேர்ந்துருக்கோம். ஜேஇ மெயின்ஸ் வந்து எழுதலான் இருக்கேன்.
சரி சரி.
என்ஐடி அந்த மாதிரி காலேஜுக்கு போகலான்னு ஒரு முயற்சி எடுக்கிறேன்.
தற்பொழுது நம்ம தீசா ஃபோர் நைன்டி த்ரீ நைன் நானூற்றி தொண்ணூற்றி மூணு தமிழ் வழியா ஆங்கில வழியா? ஆங்கில வழி. நல்ல மார்க் எடுத்திருக்காரு. ரொம்ப முயற்சி எடுத்து படிச்சிருக்கிறாரு, நல்லா படிச்சிருக்கிறாரு. நீங்க வந்து எதிர்காலத்துல பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பெறுவது என்பது வந்து எளிதுன்னு நான் சொல்லல.
எங்கள் அப்பா பேர் திருமூர்த்தி, எங்கள் அம்மா பேர் சுசீலா.
ம் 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 ஆ சரி, பரவாயில்ல.
நான் பல்லாரமத்துலேருந்து வரேன். நான் வேங்கடாபுரத்தில் படித்தேன். மார்க் நானூறு.
அதாவது அரசு பள்ளியில படிச்சு ஒரு கிராமப்புறத்துலேருந்து போயிட்டு ஒரு நானூறு நானூறு மதிப்பெண் பெற்றிருக்காருன்னா அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கல்வர்க்கோ மிக அரிது, காப்பதோ மிக எளிது, கல்வி எனும் பொருள் உள்ளத்தை நிறைந்திருக்க உலகெல்லாம் பொருள் தேடி உழவன் வேதம் என்று சொல்லி நம் சமூகத்தினுடைய அனைத்து இல்லங்களிலும் கல்வி செல்வம் நிறைந்திருக்க மனதார வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
யாராவது அல்லது மாணவர் யாராவது ஒருத்தர் இது எப்படி இந்த நிகழ்ச்சி நடந்தது, இதுல உங்களுக்கு ஏதாவது பயன் ஏற்பட்டுச்சா, நீங்க அடுத்த முறை நீங்க அப்படி அடுத்த மேல் கிளாஸ் போகும்போது இல்லை இதை பார்த்துட்டு இருக்கவங்க அடுத்த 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 வாரம்லாம் ரொம்ப சிறப்பாக நடத்துறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு வசதியா இருக்கும். அது சம்பந்தமா ஒரு கருத்தை நீங்க கொடுக்கணும். யாராவது ஒரு மாணவர் சொன்னா நல்லா இருக்கும். இப்பொழுது தங்கவேல் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
தற்போது ஏற்கனவே பேசிய திரு புலவர் அருள் ஆசிரியர் அவர்கள் மிராக்கிள் நடக்கும் என்று கூறினார். அந்த மிராக்கிள் உங்கள் மூலியமாகவும் எங்களது அறநெறி குழு மூலியமாகவும் நடைபெறும் என்பதை இந்த தருணத்திலே சொல்லிக்கொண்டு அனைத்து கல்வியாளர்களுக்கும் இங்கே தொடர்பு உள்ளது. எனவே அனைத்து மாணவர்களும் மேலும் பல்வேறு சிறப்புகளையும் பெற இந்த அறநெறி குழு வாழ்த்துகிறது.
திரு அறநெறி குழுவினுடைய பரிசளிப்பு விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற ஆசிரியர் தம்பி சுப்பிரமணியன் அவர்களே, இந்த மேடையிலே.
நமது மாணவி ஒருவர் தங்க மெடல் பெற்றுள்ளார். அவர் வேதியியலில் வேதியியல் பிரிவில் இளநிலை பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். அவருக்கு நமது சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவருக்கு பரிசினை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது அவர் பல் மருத்துவக் கல்லூரியில் பல் மருத்துவம் படித்து பயின்று வருகிறார். மருத்துவர் பல் மருத்துவர் அவர்களை நமது சங்கம் மிக மகிழ்ச்சியோடு வரவேற்று அவருக்கு அந்த பரிசினை வழங்குகிறது. அதனை நமது பொதுச் செயலாளர் வழங்குகிறார்.
நடத்தி கொண்டிருக்கும் சுப்பிரமணிய ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்கள். நமது மாணவ மாணவிகள் அனைவரும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்து.
செட்டியார் சங்கத்தினுடைய
பேரன்பும் பெருமதிப்பிற்குரிய வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் வந்திருக்க மாணவ.
தாரிகா, தகப்பனார் பேர் சுப்பையன், செருவாவிடுதி. தாரிகா, தாரிகா, தகப்பனார் பேர் சுப்பையன். ஜீவா. இரண்டாம் வகுப்பில் பெற்றுள்ளார்கள், ஆங்கில வழி. அவந்திகா, தகப்பனார் பேர் வெங்கடாச்சலம், கரம்பக்குடி.
மாணவர்கள் உங்களுடைய பெயரையும் உங்களுடைய மதிப்பெண்ணையும் பதிவு செய்து கொண்டு பரிசினை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா அப்பதான் விவரம் தெரியும். அதனால இந்த கால
தம்பி அஸ்வின். நமது மாணவி அவர் வர இயலாத காரணத்தால் அவரது சகோதரரிடம் பரிசினை நமது அன்பண்ணன் ரங்கசாமி ஏஓ அவர்கள், ரிட்டையர்ட் அவர்கள் பரிசினை வழங்குகிறார்கள். இரண்டாம் பரிசு வீரதீஸ்வரன்.
ஜி ஜனார்த்தனன், தகப்பனார் பெயர் கோபாலகிருஷ்ணன், செருவாவிடுதி. நானூத்தி தொண்ணூத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்று பத்தாம் வகுப்பில் சிறப்பிடம் பெற்றிருக்கிறார். இவரை நமது அறநெறி கல்விக்குழு மிக மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. தற்போது நமது பாப்பா நாடு சங்க நமது தலைவர் அவர்களும் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஸ்ரீ ஆர் ஜெயஸ்ரீ, தகப்பனார் பெயர் ரங்கராஜ், பாதிரங்கோட்டை. நானூத்தி எழுபத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். அவரை நமது அறநெறி குழு மிக்க மகிழ்ச்சியோடு வாழ்த்தி இதற்கு நமது பாப்பா நாடு சங்க தலைவர் அவர்கள் இந்த பரிசினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு ரமேஷ் காந்தி நாம் அவர்கள் தற்போது நமது குழந்தைக்கு பரிசினை வழங்குவார் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தகப்பனார் பெயர் சிவராஜ், செருவாவிடுதி, தமிழ் வழி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். முத்து கருப்பையா அவர்களை பரிசீலனை வழங்கி வழங்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பொண்ணும் நானூத்தி நாற்பத்தி ஏழு மதிப்பெண். த அபிநயா, தகப்பனார் பெயர் தங்கவேல், வெங்கரை. அபிநயா தங்கவேல். சண்முகப்பிரியா சோழையன், பல்லவராயன்பத்தை, தமிழ் வழி. அபிநயா, தகப்பனார் பெயர் தங்கவேல், வெங்கரை. சண்முகப்பிரியா, தகப்பனார் பெயர் சோழையன் பல.
பேர் வாசிக்க.
சபரி கோடீஸ்வரன், தகப்பனார் பேர் ரவிச்சந்திரன், ஊரணிபுரம். சபரி கோடீஸ்வரன் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்று மதிப்பெண். மதிப்பெண் ஆங்கில வழி. காவியாஸ்ரீ. தகப்பனார் பெயர் கண்ணன், செருவாவிடுதி. ஆங்கில வழி. கே சுதர்சன், தகப்பனார் பெயர் கண்ணன், செருவாவிடுதி. இந்த மாணவர் ஏற்கனவே பத்தாம் வகுப்பிலும் சிறப்பிடம் பெற்று நமது அறநிலை குழுவின் சார்பாக முதலாம் ஆண்டு பரிசு பெற்றவர் என்பதை இந்த நல்ல நேரத்திலே அனைவருக்கும். எம் பாலமுருகன், தகப்பனார் பெயர் முத்துகிருஷ்ணன், கருக்காடிப்பட்டி. இந்த மாணவர் ஐநூத்தி அறுபத்தி நாலு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். தகப்பனார் பெயர் ரங்கசாமி, பாப்பாநாடு. த ஐயப்பன், தகப்பனார் பெயர் தங்கவேல், வெங்கரை.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல் செட்டியார் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. நகர செயலாளர் ஜெகநாதன் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. ஐயா சாந்தியமூர்த்தி அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. இப்பொழுது மாவட்ட தலைவர் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. ரமேஷ் காந்தி அவர்களுக்கு இப்பொழுது கதராடை அணிவிக்கப்படுகிறது. எல்லாரும் வரிசையா சாந்தியமூர்த்தி அவர்கள் எல்லாரும், அதாவது யாரெல்லாம் இந்த விழாவில் கலந்துட்டாங்களோ அவங்க எல்லாம் வரிசையா வந்து இந்த சால்வையை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அருணாசிரியர் அவர்களுக்கு, அருணாசிரியர் அவர்களுக்கு சேசு மா மாரிமுத்து அவர்களுக்கு இப்பொழுது கதராடை அணிவிக்கப்படுகிறது. மணியன் அவர்களுக்கு இப்பொழுது கதராடை அணிவிக்கப்படுகிறது. நெய்வேலி திருலோகச்சந்திரன் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. நம்ம தீசப்படுகிறது. மதிய அவர்களுக்கு, மாவட்ட தலைவர் மதிய அவர்களுக்கு, சக்கரவர்த்தி அவர்களுக்கு, இளைஞர் தலைவர் சக்கரவர்த்தி அவர்களுக்கு மற்றும் மாப்பிள்ளை வெங்கடாசலம் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. பாதாங்கோட்டை முத்துப்பாண்டி அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. இடையத்திலிருந்து வருகின்ற அண்ணாமலை அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. பல்லவராயன் பத்தையிலிருந்து வருகின்ற ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. வர சொல்லி போத்துங்க, எல்லாரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் யாருக்கெல்லாம் கதராடை அணிவிக்கப்படுது? திராவிடமணி அவர்கள், சி சண்முகானந்தம் அவர்கள், எல்லாரும் வாங்க. அந்த பின்னால உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் வாங்க. முதல்ல ஆண்கள் வாங்க, அப்புறமா பெண்களுக்கு போத்திக்கலாம். பாதாங்கோட்டை ராமலிங்கம் அவர்கள், ஆ, ஒரு அஞ்சு நிமிஷம், இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம். ஏன்னா இவ்வளவு நேரம் பாடி இது இறைவணக்கம் பாடாம போக கூடாது, இறைவணக்கம் பாடிட்டு தான் போகணும். ஆமா, இப்பொழுது கிங் லட்சுமணன் அவர்கள் எங்கன்னு தெரியல, அவர் கதராடிக்கப்படுகிறது. விநாயகர் ஜவுளி நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ரமேஷ் அவர்களுக்கு ஐயா அவர்கள் எல்லாரும் வருகை தந்து, என்ன ரொம்ப பேரோட பேர் தெரியும், ஐயப்பன் அவர்களுக்கு கதராடை அணிக்கப்படுகிறது. எல்லாரும் வாங்க, தாய்மார்கள் வந்து எல்லாரும் வரிசையா வாங்க, உங்க பேர் தெரியாது எனக்கு. வரிசையாக வந்து உங்களுடைய சால்வை பெற்றுச் செல்லுமாறு அப்படியே வரிசையா போட்டு விடுங்க. எல்லாரும் வாங்க, யாரெல்லாம் வந்திருக்கீங்க எல்லாருமே வரிசையா வாங்க. எல்லாருக்கும் வந்து கதராடை இருக்கு. ஆமா, எல்லாரும் தம்பி நீ வா, உனக்கு வா, உனக்கு ஒரு துண்டு தான். நீ தானே அருமையா வந்து தமிழ்நாடு அருள் வந்து அந்த தம்பி கொண்டு போட்டு விடுங்க. மேலும் சிறக்க அவருடைய தொண்டு வந்து சிறக்க. இப்பொழுது கதராடை அணிக்கப்படுகிறது. அனைவரும் வாங்க, எல்லாரும் வந்து ரவிசார் அவர்களுக்கு இப்பொழுது கதராடை அணிவிக்கப்படுகிறது. பரவாயில்ல, சரி இருக்கட்டும். ஆசிரியர்கள்
அடுத்தபடியாக அறநெறி குழுவை சேர்ந்த தலைவர் அதான் அருமை அத்தான் கா சுப்பிரமணிய ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மாப்பிள்ளை கையினால இந்த துண்டு வாங்கியிருக்கேன், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நான் வரேன், நான் அப்புறம் போற வாங்கிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட திரு அறநெறிக்குழு பாராட்டு விழா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. மீண்டும் நாம் ஒரு ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.